வணக்கம். மயில் துயில் விரதம். மயில்களால் தனது மரணத்தை எப்போது எந்த நேரம் என்று கணித்து கொள்ள முடியும். இறப்பதற்கு 48 நாட்களுக்கு முன் ஏதாவது ஒரு மலையின் மீதுள்ள முருகன் கோயிலின் அருகில் ஒரு மறைவிடத்தில் தனது இருப்பிடத்தை தெரிவு செய்து ஒரு வேளை உணவும் சிறிதளவு நீரும் அருந்திவிட்டு தங்கிவிடும். இதனையே மயில் துயில் விரதம் என்பர். இறப்பதற்கு முன் கடைசி வாரம் ஒன்றும் அருந்தாது கோமாதாவின் கோமயத்தை 7 சொட்டு அருந்தும். தனது கடைசி 6 சொட்டு கண்ணீரை ஒரு பாறை மீது விடும். அப்போது பாறை திறந்து வழிவிடும். அந்த வழியில் போய் ஒரு பாறையில் அமர்ந்து கொண்டு ஓம் முருகா என்று சொல்லிக்கொண்டே தனது உயிரை விட்டுவிடும் என்று கூறுகிறது இந்து மதம். நன்றி, வணக்கம்.